Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமைக்கான நமது அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி சிறப்பாக அமையும் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக நமது தனித்துவமான ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அதை தொகுத்து வழங்க இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்னா சித்தர்கள் அதுக்கு வழி சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு வழி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக, நீங்கள் உங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். சிம்பிளாக தெரியக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மிகப்பெரிய மன உறுதி வேணும். எனவே இந்த ரெண்டு சித்தர்கள் வாக்கின்படியும் நீங்கள் உங்களது வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுங்க. அதை பற்றின விஷயங்களை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 15ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 8ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். லாபஸ்தானாதிபதி சூரியன் 7ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். 7 குடையவன் 9ஆம் இடத்திலும் 9 குடையவன் 7ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான சிறந்த சூழ்நிலைகள் இப்பொழுது ஏற்பட்டுள்ளதுங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. திருமண முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. ரொம்ப நாள் ஆசைகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. புது சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுகிறது. மாணவர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த எண்ணங்கள் இன்றைய தினம் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கு. இப்பொழுது திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடுங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்குறதுல இன்னைக்கு நீங்க ஆர்வம் செலுத்தலாம். உங்களுக்கு புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில் அந்த சந்திப்பு அமையுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். இன்றைய தினம் உங்களது எல்லா வேலைகளையும் தவிர அதிக நேரத்தை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் மாலை நேரத்தில் செலவிடுறதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை, இனிமையான மாலை பொழுது உங்களுக்கு அமையுங்க. மேலும் சில அலைய விருந்தாளிகள் உங்களது வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நண்பர்கள் வழியில நல்ல ஆதாயம் உண்டு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அலுவலக பணிகள்லாம் இருக்கிறவங்க உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனுங்க. அதுவும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நல்ல சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எல்லா விதத்திலும் சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான செயல்களை செய்ய உகந்த நேரம். எனவே அது குறித்த ஒரு நல்ல ட்ரை நீங்கள் பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விலை மதிப்பு மிக்க பொருட்களை நீங்கள் கூடுதல் கவனத்துடன் வைக்க வேண்டியது அவசியம். அது திருடு போக வாய்ப்பு இருக்கு. இன்றைய தினம் சகோதரிகள் போன்ற உடன் பிறந்தவர்கள் மூலமாக சிறந்த அன்பு பாசம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தால் அதற்காக நிதானத்தை இழந்து விடக்கூடாது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே லைட் எல்லோ கலர் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். நமது Thulam Today Rasi Palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 3, இன்றைய தினம் மூன்றாம் நம்பர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்துக்கு நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது மனதில் புதுவிதமான சிந்தனையில் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உயர்கல்விக்கான நல்ல எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல பரிபூர்ண ஒத்துழைப்பு இன்னைக்கு வாடிக்கையாளர்கிட்ட உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. எனவே உதவிகளும் ஒத்துழைப்பும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் கொஞ்சம் உங்க பணிகளில் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த தினம் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஆசைகள் ஒன்று நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. கூடவே காரிய வெற்றிகளும் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டி இருக்குது, என்னென்ன செஞ்சு முடிச்சிட்டோம், எல்லாத்தையுமே லிஸ்ட்டை போட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே வாங்க. நிறைய காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை அதிகமாக பெற முடியுங்க. எனவே இன்றைய தினம் வழக்கமான முயற்சிகளை விட இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அதிகமான பலன் தருங்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். நிறைய வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ரொம்ப நாள் ஆசைகள் சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.